எல்லோருக்கும் வணக்கம். மத்திய நிதியமைச்சர் நிர்மலா சீதாராமன் அவர்கள் யூனியன் பட்ஜெட் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு இருபத்தஞ்சு தாக்கல் பண்ணியிருந்தாங்க. இந்த பட்ஜெட் ஆகப்பட்டது எலெக்ஷன் முடிஞ்சு இப்போ வந்து ஃபுல் பட்ஜெட்டாக ப்ரெசென்ட் பண்ணியிருக்காங்க. இன்ஃபேக்ட் இன்ட்ரிம் பட்ஜெட் ஆகப்பட்டது பிப்ரவரி மாதமே வந்து எலெக்ஷன் முன்னாடி நாலு பில்லரில் ப்ரெசென்ட் பண்ணியிருந்தாங்க யூனியன் பட்ஜெட்டை ஓட் ஆன் அக்கௌண்ட்டில். அந்த நாலு பில்லரில் முக்கியமாக ஃபோக்கஸ் பண்ணது ஏழைகள், உமன்ஸு, யூத்து, ஃபார்மர்ஸு. இந்த நாலு பில்லர் வந்து எலெக்ஷன் முன்னாடி வந்து பல அனௌன்ஸ்மெண்ட் பண்ணியிருந்தாங்க. பட் எலெக்ஷன் வரதுனால அது ஓட் ஆன் அக்கௌண்ட்னால ஃபுல் பட்ஜெட்டாக இல்லாமல் அது இன்ட்ரிம் பட்ஜெட்டாக இருந்தது. ஆனால் இப்போ யூனியன் பட்ஜெட் வந்து ஃபுல் பட்ஜெட் ப்ரெசென்ட் பண்ணியிருக்காங்க. இந்த பட்ஜெட் ஆகப்பட்டது ஒன்பது இம்பார்ட்டன்ட் பில்லர்ஸ்ல ப்ரெசென்ட் பண்ணியிருக்காங்க மத்திய அரசு. ஃபர்ஸ்ட் பில்லர்ல ப்ரொடக்டிவிட்டி அண்ட் அக்ரிகல்ச்சர், ரெண்டாவது employment generation and job creation for youth, மூணாவது இன்க்ளூசிவிட்டி அண்ட் சோஷியல் ஜஸ்டிஸ், நாலாவது மேனுஃபேக்சரிங் ஆஸ்பெக்ட், அஞ்சாவது வந்து அர்பன் செக்டரு, ஆறாவது வந்து எனர்ஜி இன்ஃப்ராஸ்ட்ரக்சர், எட்டாவது வந்து இனோவேஷன், ஒன்பதாவது வந்து நெக்ஸ்ட் ஜென் ரிஃபார்ம்ஸ். இந்த ஒம்பது பில்லரில் தான் பட்ஜெட் ப்ரெசென்ட் பண்ணியிருக்காங்க. இந்த பட்ஜெட் ஆகப்பட்டது forty eight lakh crore budget. Forty eight lakh க்ரோரில் பன்னெண்டு லட்சம் கோடி ஆகப்பட்டது கடனாக வந்து சென்ட்ரல் கவர்மெண்ட் வந்து வாங்குறதா இருக்காங்க இந்த பட்ஜெட்டில் இருக்கிற அலோகேஷன்ஸை ஃபுல்ஃபில் பண்ணுறதுக்கு. இதில் முதல் பில்லர் விவசாயத்துறைக்கு இந்த பட்ஜெட்டில் நாற்பத்தி எட்டு லட்சம் கோடியில் கிட்டத்தட்ட ஒரு லட்சத்தி ஐம்பத்தி ரெண்டாயிரம் கோடி விவசாயத்துறைக்கு ஒதுக்கீடு பண்ணியிருக்காங்க. ரிசர்ச் இன்ஸ்டிடியூஷன் செட் பண்ணுறது, அப்புறம் பார்த்தீங்கன்னா நேச்சுரல் ஃபார்மிங்க்கு அப்படின்னு சொல்லி பல ஒதுக்கீடுகள் டெக்னாலஜி ஓரியன்டாகவும் ரிசர்ச் ஓரியன்டாகவும் இந்த ஒதுக்கீடு பண்ணியிருக்காங்க. ஆனால் இன்னைக்கு விவசாயிகளுடைய ப்ராப்ளம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ப்ராக்டிக்கலாக ஒரு விவசாயி மிகப்பெரிய ரிஸ்க் எடுக்கிறார். வானம் பார்த்த பூமியாக தான் அவருடைய நிலம் இருக்குது. அந்த நிலத்துக்கு அவர் பண்ணக்கூடிய விவசாயத்துக்கு முக்கியமாக மூணு விஷயங்கள் தேவை. ஒன்று, அந்த விவசாயிக்கு வந்து இன்சூரன்ஸ் தேவை. ஏன்னா வானம் பார்த்த பூமியாக இருக்கும் பொழுது மழை அடித்தாலும் சரி வெயில் அடித்தாலும் சரி அவங்களுக்கு வந்து நஷ்டம் அடையிறதுக்கான வாய்ப்பு இருக்கிறதுனால அந்த நஷ்டத்தை ஈடு கொடுக்குற மாதிரி இன்சூரன்ஸ் வந்து கொண்டு வந்திருக்கணும். ரெண்டாவது இம்பார்ட்டன்ட் திங்கு, விவசாயிக்கு வந்து இன்னைக்கு பெரிய சேலஞ்ச் என்னன்னா, கிட்டத்தட்ட எண்பத்தி ஆறு சதவீதம் விவசாயிகள் இந்தியாவில் வந்து small farmers, small and marginal ஃபார்மர்ஸாக இருந்துட்டு இருக்காங்க. லேண்ட் ஹோல்டிங் ஆகப்பட்டது குறைந்த அளவில் தான் ஒரு ஒரு விவசாயம் வச்சுட்டு இருக்காங்க. ஒரு ஏக்கர், ரெண்டு ஏக்கர், மூணு ஏக்கர்னு. இப்போ வெளிநாடுகளில் பார்த்தீங்கன்னா ஆயிரம் ஏக்கர், ரெண்டாயிரத்தி நானூறு ஏக்கர் அப்படி வச்சுட்டு இருக்க இடத்துல சின்ன சின்ன விவசாயிகள் தான் எண்பத்தி ஆறு சதவீதம் இந்தியாவில் இருந்துட்டு இருக்கிறதுனால அவங்களுக்கு ஸ்டோரேஜ் கெப்பாசிட்டி இருக்கக்கூடிய வேர்ஹவுஸ் அனௌன்ஸ்மெண்ட் பண்ணியிருக்கணும். மூணாவது இம்பார்ட்டன்ட் திங்கு, விவசாயிக்கு வந்து மினிமம் சப்போர்ட் ப்ரைஸை வந்து இப்போ one point five percent times இருக்குன்னா அதை ஃபர்தராக டூ பாயிண்ட் ஃபைவ் டைம்ஸோ த்ரீ பாயிண்ட் த்ரீ டைம்ஸோ இந்த மினிமம் சப்போர்ட் ப்ரைஸை கொண்டு வந்திருக்கணும். இன்ஃபேக்ட் பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் ரெண்டாயிரத்தி பதினாலில் வரும்பொழுது ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டில் விவசாயிகளுடைய இன்கமை டபுள் ஆக்குவேன்னு சொல்லியிருந்தாரு. அப்போ இந்த டபுள் ஆக்கணும்னு எப்படி ஆக்கணும்? இருபத்தி ரெண்டு கிராப் ஐட்டம்ஸ் வந்து மினிமம் சப்போர்ட் ப்ரைஸ்ல வரதுனால அதுக்கு கொள்முதல் பண்ற விலை two point five times to three times ஆக்கியிருந்தா இது நடந்திருக்கும். பட் இந்த மூணு விஷயம் வந்து அக்ரி செக்டர்ல ஒரு லட்சத்தி ஐம்பத்தி ரெண்டாயிரம் கோடியில ஒதுக்கீடு பண்ணலங்கிறது தான் ரொம்ப இம்பார்ட்டன்ட். நம்ம ரிசர்ச்சுக்கான ஒதுக்கீடை பார்த்து சந்தோஷப்படலாம், டெக்னாலஜி வந்து ஃபார்மர்ஸ்க்கு வருதுங்கிறத பார்த்து விஷனை பார்த்து ஆச்சரியப்படலாம். ஆனால் ப்ராக்டிக்கலாக என்னன்னா இந்த இன்சூரன்ஸு, ஸ்டோரேஜ் ஃபெசிலிட்டி, அப்புறம் மார்க்கெட் ப்ரைஸ் அவங்களுக்கு டிட்டர்மின் பண்ணுற இடத்துல கவர்மெண்ட் வந்து பெரிய சப்போர்ட் கொடுத்துருக்கணும். பட் ஹவவர் எப்படியா இருந்தாலும் ஒரு லட்சத்தி ஐம்பத்தி ரெண்டாயிரம் கோடி அக்ரிகல்ச்சர் செக்டருக்கு ஒதுக்கி இருக்கிறது பெரிய விஷயம்தான். ரெண்டாவது இம்பார்ட்டன்ட் பாயிண்ட்டு, இன்னைக்கு இந்தியாவில் இருக்கக்கூடிய பெரிய பிரச்சனை எம்ப்ளாய்மெண்ட் அண்ட் ஜாப் கிரியேஷன். இந்த எம்ப்ளாய்மெண்ட் அண்ட் ஜாப் கிரியேஷனை சரி பண்ணுறதுக்காக ரெண்டாயிரத்தி பதினஞ்சில் ஸ்கில் இந்தியா ப்ரோக்ராம்னு பா மாண்புமிகு பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் கொண்டு வந்திருந்தார். ஆனால் அந்த ஸ்கில் இந்தியா ப்ரோக்ராம் ஆகப்பட்டது பெரிய சக்ஸஸை இந்தியாவில் கொடுக்கல. ஏன்னா எல்லாரும் ஸ்கில்லுனால என்ன நினைப்பாங்கன்னா படிக்காதவங்க தான் அந்த ஸ்கில் எடுத்துக்கணும், ஐடிஐ மாதிரி பாலிடெக்னிக் மாதிரி நினச்சிருந்தாங்க. ஆனால் பெரிய பிரச்சனை இந்தியாவில் என்ன நடந்துட்டு இருக்குன்னா, அன்எஜுகேட்டட் ஸ்கில்டு ஜாப்ஸ்க்கு போகிறது ஓகே, ஏன்னா லைவ்லிஹுட் கிரியேட் பண்ணிக்கிறதுக்கு. ஆனால் பெரிய ப்ராப்ளமே எஜுகேட்டட் அன்எம்ப்ளாய்டாகவும் எஜுகேட்டட் அண்டர் எம்ப்ளாய்டாகவும் இருக்கிறது தான் பெரிய ப்ராப்ளமாக இருந்துட்டு இருந்தது. அதுக்காக இந்த பட்ஜெட்டில் ஒரு லட்சத்தி இருபத்தஞ்சாயிரம் கோடி, அதாவது நாற்பத்தெட்டு லட்சம் கோடியில் ஒரு லட்சத்தி இருபத்தெட்டா இருபத்தஞ்சாயிரம் கோடி ஒதுக்கீடு பண்ணியிருக்காங்க. இந்த ஒதுக்கீடாகப்பட்டது மூணு இம்பார்ட்டன்ட் ஸ்கீம்ஸ்க்காக ஒதுக்கீடு பண்ணியிருக்காங்க. அதில் scheme A, scheme B, scheme C. இந்த ஸ்கீம் ஏல ஒன் மந்த் வேஜ் வந்து கொடுக்கறதா பிளான் பண்ணியிருக்காங்க. அது மூணு இன்ஸ்டால்மெண்ட்ல பதினஞ்சாயிரம் வரைக்கும் அவுட்டர் லிமிட். இந்த ஒன் மந்த் வேஜ் வந்து யாரெல்லாம் வந்து நியூ ஹையரோ அவங்களுக்கு கொடுக்கறதுக்காக பிளான் பண்ணியிருக்காங்க. இதுல கிட்டத்தட்ட ரெண்டு கோடியே பத்து லட்சம் யூத்துக்கு வந்து செயல்படுத்தணும்னு இந்த ஸ்கீம் ஏல சொல்லியிருக்காங்க. ஸ்கீம் பி அதை விட ரொம்ப இன்ட்ரெஸ்டிங் என்னன்னா, ஜாப் கிரியேஷன் பண்றதுக்காக கம்பெனிஸ் நியூ ஹையர் பண்ணாங்கன்னா அவங்களுக்கு E P F O employment employee provident fund ஆர்கனைசேஷனில் register பண்ணி எம்ப்ளாயர் எம்ப்ளாயி கான்ட்ரிபியூஷன் கொடுத்து அந்த நியூ ஹையருக்கு இன்சென்டிவைஸ் பண்ணுற மாடலை டெவலப் பண்ணியிருக்காங்க. இதனால கிட்டத்தட்ட முப்பது லட்சம் யூத்துக்கு பயன்படும் அப்படின்னு சொல்றாங்க. மூணாவது ஸ்கீம் சியில் கவர்மெண்ட் வந்து எம்ப்ளாயருக்கு கவர்மெண்ட் வந்து எம்ப்ளாயருக்கு மூவாயிரம் ரூபா ரெண்டு வருஷத்துக்கு இன்சென்டிவைஸ் பண்ணி அவங்களுடைய இபிஎஃப் கான்ட்ரிபியூஷனுக்கு கான்ட்ரிபியூட் பண்ணுவாங்க அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. இதுல கிட்டத்தட்ட இருபது லட்சம் யூத்துக்கு வந்து பயன்படும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ இந்த மாதிரி scheme A, scheme B, scheme சின்னு சொல்லி போட்டு அதுல எஜுகேட்டட் யூத்தை எம்ப்ளாயபிள் ஆக்கணுன்றதுக்கான முயற்சியை பிரைவேட் செக்டரோட சேர்ந்து கவர்மெண்ட் வந்து செயல்படுத்த நினைக்கிறாங்க. இதுக்கான ஒதுக்கீடு கிட்டத்தட்ட ஒரு லட்சத்தி இருபத்தஞ்சாயிரம் கோடி. இதை தாண்டி முக்கியமான ஒரு அனௌன்ஸ்மெண்ட் ஸ்கில்லிங்க் இருக்கு. அது என்னன்னு பார்த்தீங்கன்னா, இந்தியாவில் இருக்கக்கூடிய டாப் ஃபைவ் ஹண்ட்ரட் கம்பெனிஸ் ஒரு கோடி யூத்தை ட்ரெயின் பண்ணணும். அந்த ஒரு கோடி யூத்தை ட்ரெயின் பண்ணும் பொழுது கவர்மெண்ட் வந்து ஒரு மாசத்துக்கு அஞ்சாயிரம் ரூபாயும் ஆறாயிரம் ரூபாய் வந்து சிஎஸ்ஆர் ஃபண்ட்லேருந்து பயன்படுத்திக்கலாம், ப்ரைவேட் செக்டர் வந்து சிஎஸ்ஆர் ஃபண்ட்லேருந்து பயன்படுத்திக்கலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இந்த அறிக்கையாகப்பட்டது காங்கிரஸ் கொண்டு வந்த எலெக்ஷன் மேண்டேட்லேயே இருந்தது. அதான் இன்னைக்கு வந்து பி சிதம்பரம் அவர்கள் சொல்லியிருக்காரு, எங்களுடைய மேண்டேட்ல முப்பத்தி ஒன்னாவது பக்கத்துலேயே இது இருந்துச்சு, இப்போ பாஜக அரசு வந்து இதை செயல்படுத்துறாங்க, அதுக்கு நன்றின்னு சொல்லியிருந்தார். டாப் ஃபைவ் ஹண்ட்ரட் கம்பெனியில ஒரு கோடி யூத் ட்ரெயின் ஆனாங்கன்னா அவங்க இந்தியாவுக்கு மட்டும் பயன்பட போறது இல்லை, வேர்ல்டில் எங்கே வேணால் வேலை கிடைக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. இந்தியா வந்து குளோபல் ஹெச்ஆர் ஆகிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. அதனால இந்த ஸ்டெப் ஆகப்பட்டது இப்போ ஐநூறு கம்பெனி ஸ்டார்ட் பண்ணுறது மினிமம் ரெண்டாயிரம் கம்பெனியாக ஃபியூச்சரில் மாறணும் அப்படிங்கிறது விஷனாக வச்சுக்கணும். ஏன்னா ஒரு ஒரு கம்பெனியும் டிஃப்ரெண்ட் ஸ்கில்ஸை கொடுப்பாங்க. அதனால இது வந்து வரவேற்கணும் அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட்டு. அரசியலை தாண்டி social justice and inclusive development ஆங்கிளில் பார்த்தீங்கன்னா ஒரு ஒரு ஸ்கீமும் கவர்மெண்ட் கொண்டு வரது வந்து எஸ்சி எஸ்டி பிரிவினர் இருக்கவங்களுக்கு, அதுக்கப்புறம் வந்து உமன்ஸு, கிராஃப்ட்மேன்ஸு, அப்புறம் ஆர்டிசன்ஸு எல்லாருக்கும் போய் சேரணுன்றதுக்காக தான் கொண்டு வரதா அது கிளியராக சொல்லப்படுது. அதில் முக்கியமாக ஸ்டாண்டப் இந்தியா ஸ்கீம் ஆகப்பட்டது எஸ்சி எஸ்டி சகோதர சகோதரிகளுக்கு இது பயன்படணும் அப்படின்னு ரெண்டாயிரத்தி பதினஞ்சில் கொண்டு வந்தது. இப்போ இந்த பட்ஜெட்டில் அதுக்கான அதிக ஒதுக்கீடை பண்ணியிருக்காங்க. இதை தாண்டி நார்த் ஈஸ்டர்ன் ரீஜனில் எங்கெல்லாம் பேங்கிங் செக்டர் இல்லையோ, எங்கெல்லாம் கிரெடிட் ஃபெசிலிட்டி இல்லையோ, இந்தியா போஸ்ட் பேமெண்ட் பேங்க் வழியாக நூறு கிளைகளை அமைச்சு அங்கே இருக்கக்கூடிய ஆண்டர்பிரனர்ஸை வந்து கனெக்ட் பண்ணி அங்கே இருக்க மக்களுக்கு பேங்கிங் ஃபெசிலிட்டி கொண்டு போகிறதுக்கான அடுத்த கட்டத்துக்கு கவர்மெண்ட் வந்து பிளான் பண்ணியிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் கொண்டு வர ஒரு ஒரு ஸ்கீமும் ஒரு தட்டு மக்களுக்காக கிடையாது, எல்லா தட்டு மக்களுக்கும் பயன்படணுன்றதுனால தான் அது சோஷியல் ஜஸ்டிஸ் இன்க்ளூஷனில் இந்த ஒதுக்கீடாகப்பட்டதும் இந்த வருஷம் அதிகப்படுத்தியிருக்காங்க. அதனால நார்த் ஈஸ்ட்டும் வந்து இப்போ வந்து கான்சன்ட்ரேஷனில் வந்து வந்திருக்கு அப்படிங்கிறது ரொம்ப முக்கியமான விஷயத்தை நம்ம பார்க்க வேண்டியதாக இருக்குது. இதை தாண்டி பார்த்தீங்கன்னா நாலாவது பில்லராக இருக்கக்கூடிய மேனுஃபேக்சரிங் செக்டருக்கு முத்ரா திட்டம் வழியா, முத்ரா திட்டம்ல பார்த்தீங்கன்னா சிஷு, கிஷோர், தருண் அப்படின்னு மூணு சப்ஸ்கீம்ஸ் இருக்கு. அது சிஷு ஆகப்பட்டது ஐம்பதாயிரம், அதில் வந்து கிஷோர் ஆகப்பட்டது பார்த்தீங்கன்னாக்கா ஐம்பதாயிரத்துலேருந்து அஞ்சு லட்சம், அப்புறம் தருண் ஆகப்பட்டது அஞ்சு லட்சத்துலேருந்து பத்து லட்சம் வரைக்கும். இந்த முத்ரா திட்டம் ஆகப்பட்டது ரெண்டாயிரத்தி பதினஞ்சுல பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் கொண்டு வரும் பொழுது எல்லாரும் என்ன சொன்னாங்கன்னா, முத்ரா திட்டத்துல கடன் வாங்குறவங்க யாரும் கரெக்டா பே பண்ண மாட்டாங்க, ஏழைகள் வந்து கரெக்டா பே பண்ண மாட்டாங்கன்ற மாதிரியும் நிறைய பேர் சொன்னாங்க. ஆனா உண்மை என்னன்னா பெரிய நிறுவனங்கள் கூட லோன் கட்டாம போயிடுறாங்க. ஆனா எல்லா மக்களும் யாரெல்லாம் லோன் வாங்கலாங்களோ முத்ரால எல்லாரும் கரெக்டா கட்டினதுனால இப்ப கவர்மெண்ட் என்ன பண்றாங்கன்னா, யாரெல்லாம் தருண்ல பத்து லட்சம் வாங்கி அதை கரெக்டா ரீபேமெண்ட் பண்ணாங்களோ அவங்களுக்கு இப்போ முத்ரா திட்டத்துல அதிகப்படியான லோனை இப்போ சாங்ஷன் பண்ணியிருக்காங்க. இதுல டுவெண்ட்டி லேக்ஸ் முத்ரா ஸ்கீம்ல எந்த ஒரு செக்யூரிட்டி இல்லாம, எந்த ஒரு கொலேட்டர் இல்லாம, உங்களோட பாஸ்ட் ட்ராக் ரெக்கார்ட் பேமெண்ட் கரெக்டா இருந்ததுனால மட்டுமே கவர்மெண்ட் டுவெண்ட்டி லேக்ஸ் தராங்க. அது மட்டும் இல்லாம முத்ரா ஸ்கீம்ல முக்கியத்துவம் வந்து பெண்களுக்கு கொடுக்கப்படுது.
இதை தாண்டி முக்கியமாக இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் செக்டருக்கு வந்து பதினோரு லட்சம் கோடி, அதாவது நாற்பத்தெட்டு லட்சம் கோடியில பதினோரு லட்சம் கோடி வந்து ஒதுக்கீடு பண்ணியிருக்காங்க. ஜென்ரலாக இன்ஃப்ராஸ்ட்ரக்சருக்கு வந்து ஏன் இவ்வளோ ஒதுக்கீடு பண்ணுறாங்க, ஏன் வந்து ரோட்ஸ் போடணும், ஏன் வந்து பிரிட்ஜஸ் போடணும், ஏன் எல்லா வாட்டியும் budget ல வந்து இவ்வளோ ஒதுக்கீடு பண்ணுறாங்கன்னு கேட்கும்பொழுது அதுக்கான முக்கியமான காரணம் இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் வளர்ந்தா அதனால வேலைவாய்ப்பு வளரும். எஸ்பெஷலாக இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் டெவலப்மெண்ட் பண்ணும் பொழுது இப்போ ஒரு இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் நேஷனல் ஹைவேஸ் வந்து டெவலப் பண்ணுறாங்கனாக்க கிராமப்புறத்துலையும் அதை தாண்டி தான் அந்த ரோடு டெவலப் ஆகணும். அப்போ அந்த கான்ட்ராக்டர் வந்து ரோடு போடுறவர் இருக்காரு, அவருக்கு வந்து இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் ப்ராஜெக்ட் அலோகேட் பண்ணுறாங்கன்னா அந்த கான்ட்ராக்டர் அந்த வில்லேஜில் இருக்கக்கூடிய பல பேரை எம்ப்ளாய்மெண்ட்ல நிறுத்த முடியும். அப்போது அக்ரிகல்ச்சரில் இருக்கக்கூடிய ஃபார்ம் செக்டரில் இருந்தால் கூட நான் ஃபார்ம் செக்டராக இந்த இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் டெவலப்மெண்ட்டுக்கு வந்து ரூரல் செக்டருக்கு இது பயன்படும்ன்றது தான் ரொம்ப முக்கியமான விஷயம். இன்ஃப்ராஸ்ட்ரக்சருங்கிறது வெறும் ரோட்வேஸ் மட்டும் கிடையாது, இன்டர்மாடல் டிரான்ஸ்போர்ட்டு, பிரிட்ஜ் கன்ஸ்ட்ரக்ஷன், அதுக்காக பதினோரு லட்சம் கோடி ஒதுக்கீடு பண்ணியிருக்காங்க. இன்ஃபேக்ட் இது மூணு புள்ளி அஞ்சு பர்சன்ட் ஆஃப் ஜிடிபி. இந்த பெரிய அலோகேஷன் ஆகப்பட்டது பெரிய இன்சென்டிவா எம்ப்ளாய்மெண்ட் கிரியேஷனுக்கு உருவாகும் அப்படிங்கிறது முக்கியமாக புரிஞ்சிக்க வேண்டிய நம்ம கட்டாயத்தில் இருக்கும். இன்கம் டேக்ஸ் ப்ரொபோசல் இப்போ பார்த்தீங்கன்னா budget ல வந்து பார்ட் பியில் தான் இன்கம் டேக்ஸ் ப்ரொபோசல் வரும். அதனால தான் ஃபினான்ஸ் மினிஸ்டர் பார்த்தீங்கன்னாக்கா கடைசியாக வந்து இன்கம் டேக்ஸ் உடைய இன்சென்டிவ்ஸ் பேசிட்டு அவங்க வந்து இதை அனௌன்ஸ் பண்ணாங்க. இதில் நிறைய பேர் எதிர்பார்த்தது என்னன்னா, எஸ்பெஷலி சேலரிட் பீப்புள் எதிர்பார்த்தது என்னன்னா எவ்வளோ டேக்ஸ் ரேட்டை குறைப்பாங்கன்னு. ஆனால் டேக்ஸ் ரேட்டை வந்து இந்த வாட்டி குறைக்கல. ஆனால் என்ன பண்ணியிருக்காங்க அப்படின்னா ஃபினான்ஸ் மினிஸ்டர் இதில் ஸ்லாபை வந்து ரிவைஸ் பண்ணியிருக்காங்க. அதாவது நீங்கள் வந்து ஜீரோ டு த்ரீ லேக்ஸ் வரைக்கும் சம்பாரிச்சிங்கன்னா nil rate of tax, three lakh to seven lakh வரைக்கும் சம்பாரிச்சிங்கன்னா five percent, seven lakh to ten lakh வரைக்கும் சம்பாரிச்சிங்கன்னா ten percentage, ten lakhs to twelve lakhs சம்பாரிச்சிங்கன்னா ten lakh to twelve lakhs சம்பாரிச்சிங்கன்னா fifteen percentage, twelve lakh to fifteen lakh இருந்தால் twenty percentage, fifteen lakh and above இருந்தால் தேர்ட்டி பர்சன்டேஜ். இதுக்கு முன்னாடி நியூ டேக்ஸ் ரெஜிம்லையும் ஸ்லாப் ஆகப்பட்டது ஜீரோ டு த்ரீ லேக்ஸ் வரைக்கும் ஜீரோவும், three lakhs to six lakhs வந்து அஞ்சு பர்சன்ட் வந்தது. ஆனால் இப்போ ஏழு ஏழு லட்சம் வரைக்கும் அதை வந்து எக்ஸ்டெண்ட் பண்ணியிருக்கிறதுனால கிட்டத்தட்ட let's assume வந்து ஒருத்தர் வந்து எட்டு லட்ச ரூபா சம்பாதிக்கிறார், எட்டு லட்ச ரூபா இல்லை கொஞ்சம் அதிகமாக சம்பாதிக்கிறாருன்னா அவருக்கு சேவிங் ஆகப்பட்டது ஐயாயிரத்தி இரநூறுவா இந்த budget னால கிடைக்குது. ரெண்டாவது இம்பார்ட்டன்ட் பாயிண்ட் என்னன்னா, ஒருத்தர் பதினஞ்சு லட்சம் மேலே கொஞ்சம் சம்பாதிக்கிறாங்கன்னா அவங்களுக்கு வந்து மொத்தமாக இந்த ரிவைஸ்டட் ஸ்லாபால பதினேழாயிரத்தி ஐநூறுரூவா கிடைக்கும். ஸ்டாண்டர்ட் டிடக்ஷன் சொல்லுவாங்க. அதாவது சேலரிட் எம்ப்ளாயிஸ்க்கு ஸ்டாண்டர்ட் டிடக்ஷன் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஐம்பதாயிரம் வரைக்கும் கொடுக்கப்பட்டிருந்தது. அதை இந்த budget ல எழுபத்தஞ்சாயிரமா உயர்த்திருக்காங்க. அதாவது இருபத்தஞ்சாயிரம் ரூபாய் அதிகப்படுத்தியிருக்காங்க. ஸோ அப்போ ஸ்டாண்டர்ட் டிடக்ஷன் ஆகப்படுது எழுபத்தஞ்சாயிரம் ரூபா. பென்ஷன் கான்ட்ரிபியூஷன் ஏடிடி படி பார்த்தீங்கன்னா பதினஞ்சாயிரத்துலேருந்து ஐம்பதாயிரம் வரைக்கும் ஆக்கியிருக்காங்க. மொத்தமாக ஒரு டேக்ஸ் சேவிங்னு பார்த்தீங்கன்னா ஒரு நாற்பதாயிரம் அளவுக்கு வந்து டேக்ஸ் சேவிங் ஆகிறதுக்கான வாய்ப்புகள் இந்த budget வந்து உருவாக்கியிருக்காங்க. ஓரளவுக்கு இது வந்து மிடில் கிளாஸ் பீப்புளுக்கு யூஸ் ஆகும். அப்போது முழுமையாக டேக்ஸ் விலக்கு கிடைக்கல, ஆனால் அந்த நாற்பதாயிரம் ரூபாங்கிறது கைக்கு வரும்பொழுது ஒரு செலவுக்கு பயன்படுறத நம்மளால பார்க்க முடியுது. இந்த பட்ஜெட்ல முக்கியமாக மிடில் கிளாஸ்க்கு பெரிய அனௌன்ஸ்மெண்ட்டு இல்லை அப்படிங்கிறது தான் என்னோட பர்சனல் ஒப்பீனியன். ஹவவர் முக்கியமான சில அத மற்ற டேக்ஸ் அனௌன்ஸ்மெண்ட்ஸ் இருக்கு. ஏஞ்சல் டேக்ஸ் வந்து அபாலிஷ் பண்ணியிருக்காங்க. லாங் டேர்ம் கேபிட்டல் கெயின்ஸ் டேக்ஸை வந்து பத்து பர்சன்ட் பன்னெண்டு புள்ளி அஞ்சு பர்சன்டாக ஏற்றிருக்காங்க. ஷார்ட் டேர்ம் கேபிட்டல் கெயின்ஸ் ஆகப்பட்டது பார்த்தீங்கன்னாக்கா ரேஷனலைஸ் பண்ணியிருக்காங்க. முக்கியமாக எஃப்என்டோ டேக்ஸை வந்து உயர்த்தியிருக்காங்க. இன்ஃபேக்ட் எஃப்என்டோ மார்க்கெட்டில் பல பேர் இழந்து தான் இருக்காங்க பணத்தை. இன்ஃபேக்ட் அதை பேன் பண்ணணும், ஆனால் கவர்மெண்ட் வந்து அதை டேக்ஸ் பண்ணுறாங்க அதிகமாக. ஸோ வரக்கூடிய நாட்களில் பார்க்குறோம் எஃப்என்டோ மார்க்கெட் எப்படி வந்து கவர்மெண்ட் வந்து பேன் பண்ணுவாங்களா, இல்லை ஸ்ட்ரீம்லைன் பண்ணுவாங்களா, இல்லை ஃபர்தர் ரெகுலேஷன்ஸ் கொண்டு வருவாங்களா. கவர்மெண்ட் வந்து ஃபாரின் கம்பெனிஸ்க்கு நாற்பது பர்சன்ட் வந்து முப்பத்தஞ்சு பர்சன்ட் வந்து குறைச்சிருக்காங்க. இந்த முயற்சியாகப்பட்டது நிறைய ஃபாரின் கம்பெனிஸை இந்தியாவில் வந்து எஸ்டாப்ளிஷ் பண்ண வைக்கணும்னு நினைக்கிறாங்க. ஏன்னா உலகெங்கும் பார்த்தீங்கன்னா டேக்ஸ் ரேட் இந்தியா மாதிரி அதிகம் கிடையாது. ஃபாரின் கம்பெனி இங்கே வரதுக்கு காரணம் மார்க்கெட் ஆக்சஸ்க்காக. பட் டேக்ஸ் அதிகமாக இருக்கிறதுனால பல ஃபாரின் கம்பெனி வராமல் போகிறாங்க. இப்போ இந்த முப்பத்தஞ்சு பர்சன்ட் ஆகப்பட்டது குறைச்சிருக்கிறதுனால பல ஃபாரின் கம்பெனிஸ்க்கு இது பயன்படுறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. இதை தாண்டி ஹெச்என்ஐஸ் ஹை நெட்வொர்த் இண்டிவிஜுவல்ஸ்க்கு டேக்ஸ் போடுவாங்கன்னு நினச்சோம். ஃபார் எக்ஸாம்பிள் இன்ஹெரிட்டன்ஸ் டேக்ஸ் மாதிரியோ இல்லை அதிக டேக்ஸோ போகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கும்னு நினச்சோம். பட் அந்த மாதிரியான அனௌன்ஸ்மெண்ட் எதுவுமே இல்லை. ஸோ ப்ரெடிக்ஷனில் இருந்தது, பட் அந்த மாதிரியான அனௌன்ஸ்மெண்ட் எதுவுமே இல்லை. இதை தாண்டி இந்தியாவுக்கு ஒரு பெரிய சேலஞ்ச் வரக்கூடிய ரெண்டு வருஷத்துல இருக்க போகுதுங்கிறது நம்ம தெரிஞ்சுக்கணும். காரணம் என்ன, இந்தியாவுடைய எக்ஸ்போர்ட் மார்க்கெட் யூரோப்புக்கு வந்து எயிட் பாயிண்ட் ஃபைவ் பில்லியன். ஆனால் யூரோப்பில் என்ன பண்ண ட்ரை பண்ணுறாங்கன்னா கார்பன் பார்டர் அட்ஜஸ்ட்மெண்ட் டேக்ஸ் அப்படின்னு சொல்லி ஒரு சிபிஏடின்னு ஒன்று கொண்டு வர ட்ரை பண்ணுறாங்க. இது ரெண்டாயிரத்தி இருபத்தாறில் இதை கொண்டு வரணும் ட்ரை பண்ணுறாங்க. அப்போ என்ன ஆகும்னா குளோபல் ட்ரேடே வந்து அஃபெக்ட் ஆகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. இதில் குளோபலைசேஷன் ஆஸ்பெக்ட் வந்து அடி வாங்குறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. இது வரக்கூடிய நாட்களில் பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் வெளிநாடு பயணங்கள் யூரோப் போகும்போது இது எப்படி சரி பண்ண போறாரு, டிப்ளமேட்டிக் ஆஸ்பெக்ட் வழியா எப்படி சரி பண்ண போறாரு அப்படிங்கிறத வரக்கூடிய நாட்களில் தான் பார்க்கணும். பட்ஜெட்ல எஜுகேஷனுக்காக ஒரு முக்கியமான ஸ்கீம் கொண்டு வந்திருக்காங்க. நம்ம இதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா வித்யாலட்சுமி ஸ்கீம் அப்படின்னு சொல்லி இருந்தது, ministry of finance government of India வந்து கொண்டு வந்திருந்தாங்க. ஆனால் இந்த இந்த பட்ஜெட்ல பத்து லட்சம் வரைக்கும் இருக்கக்கூடிய ஒரு லோன் வந்து எஜுகேஷன் செக்டர்ல மாணவர்களுக்காக கொண்டு வந்திருக்காங்க. இது எப்படி செயல்படுத்தணும்னு நினைக்கிறாங்கன்னா இ வவுச்சர்ஸ் வழியா ஒரு லட்சம் மாணவர்களுக்கு கொடுத்து அந்த வவுச்சர் வச்சிருக்கவங்களுக்கு இன்ட்ரெஸ்ட் ஆகப்பட்டது மூணு பர்சன்ட் கம்மியாக கொடுக்கறதுக்கான வாய்ப்புகளை உருவாக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இந்த ஸ்கீம் இப்போதைக்கு அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க. அந்த ஸ்கீம் எப்படி செயல்பட போகுது, இந்த ஸ்கீமோட பேர் என்ன, எப்படி வந்து இதை போய் மக்கள்கிட்ட ரீச் பண்ண போறாங்க, அந்த ஒன் லேக் வவுச்சர்ஸ் ஆகப்பட்டது இந்தியா முழுக்க கொடுப்பாங்களா, இது ஆன்லைன் வவுச்சரா, இதெல்லாம் வந்து ஒரு கேள்விக்குறியா இருந்துகிட்டு இருக்கு. பட் ஆனா ஒரு விஷயம் வந்து இதுல பிடிச்சது என்னன்னா, மாணவர்களுக்கு பத்து லட்சம் வரைக்கும் லோனை இன்ட்ரெஸ்ட் சப்வென்ஷனோட வித்யாலட்சுமி ஸ்கீம் மாதிரியே இன்னொரு ஸ்கீம் கொண்டு வந்தது மாணவர்களுக்கு பயன்படுறதுனால இது டெஃபினட்டாக வந்து ஒரு நல்ல விஷயம்தான். ஏன்னா பல பேர் வந்து இன்னைக்கு ஹையர் எஜுகேஷனை பணம் இல்லைன்ற ஒரே காரணத்தினால நிறுத்திடுறாங்க. ஆனால் இந்த பத்து லட்சம் வித் இன்ட்ரெஸ்ட் சப்வென்ஷன் இந்த ஸ்கீம் ஆகப்பட்டது பல மாணவர்களை உயர்கல்விக்கு படிக்கிறதுக்கான ஒரு சப்போர்ட்டாக இருக்கும். அப்படிங்கிறதுனால இது டெஃபினட்டாக நம்ம எல்லாரும் வரவேற்கணும். இந்த பட்ஜெட்டில் இதுக்கான அனௌன்ஸ்மெண்ட் இருக்கிறது மிக சந்தோஷத்தையும் கொடுக்குது. நம்ம பத்து புள்ளியில் இதோட ஃபீட்பேக் கேட்டிங்கன்னா ஆறு புள்ளி தான் இந்த budget கொடுக்க முடியும். காரணம் என்னன்னா இந்த பட்ஜெட்டில் வந்து பல மிஸ்ஸிங் பாயிண்ட் இருக்கு. பட் ஹவவர் எலெக்ஷன் முடிஞ்சு இப்போ வந்திருக்க கவர்மெண்ட் வந்ததுக்கப்புறம் இது கொண்டு வந்தாலும் முக்கியமாக ஏபி ரீஆர்கனைசேஷன் ஆக்டுக்கு ஏபி கவர்மெண்ட்டுக்கு வந்து காசு கொடுக்க வேண்டிய நிலைமையில சென்டர் இருக்கிறதுனாலையும் பீகாரை டெவலப் பண்ண வேண்டிய கட்டாயத்தில் இருக்கணும், பொலிட்டிக்கல் சுச்சுவேஷன்னாலையும் இந்த கம்பல்ஷனில் டெஃபினட்டாக சென்ட்ரல் கவர்மெண்ட் வந்து நிறைய ஒதுக்கீட பீகாருக்கும் ஆந்திர பிரதேஷ்க்கும் பண்ணியிருக்காங்க. பட் பட்ஜெட்டில் இன்னும் பெரிய விஷயம் என்ன மிஸ் ஆயிருக்குன்னா திருக்குறளும் புறநானூறும் ஔவையாருடைய ஆத்திச்சூடியும் எதுவுமே சொல்லப்படாதது தமிழ் மக்களுக்கு வருத்தம் கொடுக்குது. கிட்டத்தட்ட இருபது வருஷமா தமிழ்நாட்டை சார்ந்த ஃபினான்ஸ் மினிஸ்டர்ஸ் தான் இருந்திருக்காங்க. இதை தாண்டி தமிழ்நாடுங்கிற அந்த வேர்டே பட்ஜெட்ல இல்லை, தமிழ்நாட்டில் எந்த ஒதுக்கீடுமே இல்லை அப்படிங்கிறத பொலிட்டிக்கல் மேட்டராகவும் இன்னைக்கு வலம் வந்துட்டு இருக்கு இணையதளத்தில். அதனால கவர்மெண்ட் வந்து இந்த பட்ஜெட்ல ஓரளவுக்கு எல்லா விஷயத்தையும் டேக் கேர் பண்ணாலும் பல விஷயத்தை மிஸ் பண்ணியிருக்காங்கன்றத நம்ம புரிஞ்சுக்கணும். என்னோட நன்றிகள்.